ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலம் அப்படின்னு சொன்னாலே நம்மளோட ஞாபகத்துக்கு வர்றது கோட்டைகளும் அரண்மனைகளும் வீர பரம்பரை செழுமை நிறைந்த கதைகள் தான். அந்த வரலாற்றின் பொன்முடிக்கு ஒரு பிரகாசமான மாணிக்கமாக திகழ்வது தான் ஆம்பர் கோட்டை. ஜெய்ப்பூருக்கு பக்கத்துல இருக்கிற இந்த மலைக்கோட்டை வெறும் கற்களால் ஆன கட்டிடம் மட்டும் கிடையாது. அது ராஜபுத்திர மன்னர்களின் அசைக்க முடியாத வீரம், நுணுக்கமான கலைத்திறன், அப்புறம் காதல் கதைகளுக்கு சாட்சியா நிற்கும் ஒரு பிரம்மாண்டமான வரலாறு. இந்த வரலாறு பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். உலக பாரம்பரிய சின்னமா யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட இந்த கோட்டையின் ஒவ்வொரு சுவரும் ஒவ்வொரு கூடமும் ஓராயிரம் ஆண்டு கதையே பேசும். ஆம்பர் கோட்டையோட பிரம்மாண்டத்தை பத்தி பார்க்கலாம். ஆம்பர் ஒரு காலத்துல கச்வாஹா ராஜபுத்திரர்களின் தலைநகரமா இருந்துச்சு. இது ஜெய்ப்பூருக்கு வடகிழக்குல சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவுல இருக்குது. ஆம்பர் அப்படின்னு சொன்னாலே வானம் அப்படின்னு அர்த்தம். இந்த நகரம் தன்னோட ராஜ கம்பீரமான கோட்டை, அழகிய அரண்மனைகள், அப்புறம் கோவில்களோட மலைகளின் அழகிய பின்னணியில அமைஞ்சிருக்குது. மாற்று பெயரான ஆமீர் அப்படிங்கிறது அம்பரேஸ்வர் அப்படிங்கிற பேர்ல இருந்து வந்ததா சொல்லப்படுது. இது சிவபெருமானின் இன்னொரு பேரு. இந்த இடத்தின் பெயர் காலப்போக்கில் ஆம்பர் அப்படின்னு மாறினதாகவும் சொல்லப்படுது. இந்த இடம் ஆரவழி மலைத்தொடர்கள்னால சூழப்பட்டு ஒரு தற்காப்பு அரணாவும் இயற்கை அழகின் இருப்பிடமாவும் இருக்குது. ஆம்பர் கோட்டை 16ஆம் நூற்றாண்டுல ராஜா மான்சிங் அப்படிங்கிறவர்னால கட்டப்பட்டது. இவர் பேரரசர் அக்பரின் நம்பிக்கைக்குரிய தளபதியாகவும் மிக முக்கியமான உயர் அதிகாரியாகவும் இருந்திருக்காரு. மான்சிங் ஒன்று இந்த கோட்டையின் கட்டுமானத்தை தொடங்கினாலும் அவருடைய வழித்தோன்றல்கள் பல நூற்றாண்டு காலமா இதை விரிவுபடுத்தி மெருகூட்டினாங்க. குறிப்பா ராஜா ஜெய்சிங் 1, அப்புறம் ராஜா சவாய் ஜெய்சிங் 2, ஜெய்ப்பூர் நகரத்தை உருவாக்குனவர். இவங்க எல்லாரும் சேர்ந்து கோட்டையை மேலும் பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் மாத்தினாங்க. இந்த கோட்டை சிவப்பு மணல் கற்கள் அப்புறம் பளிங்கு கற்கள்னால கட்டப்பட்டது. இதோட ஒவ்வொரு அடுக்கும் ஒவ்வொரு அம்சமும் ராஜபுத்திர அப்புறம் முகலாய கட்டிடக்கலை பாணிகளின் அற்புதமான கலவையில இருக்குது. ஆம்பர் கோட்டை ஒரு பெரிய வளாகத்தை கொண்டது. இது 4 முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொன்றும் ஒரு பெரிய முற்றத்தை வச்சிருக்குது. முதன்மை முற்றம் இந்த கோட்டையின் முதல் முற்றம் இதுதான். இங்கதான் மன்னரின் படைகள் அணிவகுத்து நிற்கும். இங்க இருக்கிற சூரஜ் போல் அப்புறம் சந்த் போல் இந்த 2 நுழைவாயில்களுமே ரொம்ப முக்கியமான நுழைவாயில்கள். இங்கதான் யானை சவாரிகள் தொடங்கப்பட்டு பார்வையாளர்கள் கோட்டையின் மேல் பகுதிக்கு அழைத்து செல்லப்படுவாங்க. திவான் இ ஆம், இது பொதுமக்களின் அரங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. மன்னர் பொதுமக்களை சந்திச்சு அவங்களோட குறைகளை கேட்டறிஞ்ச இடம் இதுதான். இந்த மண்டபம் பிரம்மாண்டமான தூண்களையும் திறந்த வெளி அமைப்பையும் கொண்டது. இதன் வளைவுகள் அப்புறம் அலங்கார வேலைப்பாடுகள் ரொம்பவே நுணுக்கமானது. திவான் இ காஸ், இது தனியார் அரங்கம் இல்லைன்னா மன்னரின் தனிப்பட்ட மண்டபம். மன்னர் தன்னோட நம்பிக்கைக்குரிய ஆலோசகர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களை சந்திச்ச இடம் இந்த இடம்தான். இந்த மண்டபம் அழகிய கண்ணாடிகள் அப்புறம் வண்ண பூச்சிகள்னால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற அலங்கார வேலைப்பாடுகள் பார்க்கறவங்களோட கண்களை வசீகரிக்கிற மாதிரி இருக்கும். ஹூச் மஹால், இதுதான் ஆம்பர் கோட்டையின் மிக அற்புதமான பகுதி. திவான் ஈ காசின் ஒரு பகுதியா ஜெய் மந்திர் அப்படின்னு அழைக்கப்படும் இந்த அரண்மனை ஆயிரக்கணக்கான சின்ன கண்ணாடி கற்கள்னால பதிக்கப்பட்டிருக்கு. ஒரு மெழுகுவர்த்தி இல்லைன்னா ஒரு சின்ன ஒளிப்படும் போது இந்த கண்ணாடிகள் ஒட்டுமொத்த அறையையும் நட்சத்திர கூட்டம் மாதிரி ஒளிர செய்யும். இது மன்னரின் தனிப்பட்ட அப்புறம் காதல் நிறைந்த கூடமா பயன்படுத்தப்பட்டிருக்குது. குளிர்கால இரவுகள்ல ஒரே ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல அரண்மனை முழுவதும் சூடாக இருக்குமாறு வடிவமைக்கப்பட்டதா சொல்லப்படுது.
சுகநிவாஸ், மகிழ்ச்சியின் அரண்மனை அப்படின்னு பொருள்படும் இந்த பகுதி குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்குது. இதன் வழியாக நீர் ஓடும் ஒரு கால்வாயும் அமைக்கப்பட்டிருக்குது. இங்க கோடையிலும் குளிர்ந்த காற்று கிடைக்கும். கோட்டையின் மிக உயரமான பகுதியில ராணிகள் அப்புறம் மன்னரின் அந்த புற பெண்கள் வசிக்கும் ஜெனானா பகுதிகள் இருக்குது. இங்க ஒவ்வொரு ராணிக்கும் தனித்தனியான அறைகள் இருந்திருக்கு. இந்த அறைகள் ஒரு பொதுவான முற்றம் இல்லைன்னா தாழ்வாரத்தோட இணைக்கப்பட்டிருந்துச்சு. இது ராணிகளுக்கு தனிமையையும் பாதுகாப்பையும் உறுதி செஞ்சிருக்கு. ஆம்பர் கோட்டை வெறும் அழகானது மட்டும் கிடையாது, அது ஒரு வலிமையான தற்காப்பு கோட்டையாகவும் இருந்திருக்கு. கணேஷ் போல், இது கோட்டையின் மிக அழகான நுழைவாயில்கள்ல ஒண்ணு. விநாயக பெருமானின் உருவம் பதிக்கப்பட்டு வண்ணமயமான ஓவியங்கள்னால அலங்கரிக்கப்பட்டிருக்குது. இது கோட்டைக்குள்ள ராஜ கம்பீரத்துடன் போற ஒரு வழியா இருக்குது. கோட்டையை சுற்றி பிரம்மாண்டமான மதில் சுவர்கள் இருக்குது. இவை பாதுகாப்பு கோபுரங்களோட இணைஞ்சி கோட்டையை பாதுகாத்திருக்கு. கோட்டையின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற மௌதா ஏரி கோட்டைக்கு ஒரு இயற்கையான அரணாவும் நீர் ஆதாரமாகவும் செயல்பட்டிருக்கு. கோட்டையின் தற்காப்புக்காக இந்த ஏரியின் நீர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அம்பர் கோட்டையிலிருந்து ஜெய்கர் கோட்டைக்கு ஒரு ரகசிய சுரங்கப்பாதையும் இருக்கு. இது ஆபத்து காலங்கள்ல மன்னரும் அவரோட குடும்பத்தினரும் தப்பிச் செல்ல யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஜெய்கர் கோட்டை ஆம்பர் கோட்டையை விட உயரமாக அமைஞ்சுள்ள ஒரு இராணுவ கோட்டை. ஆம்பர் கோட்டையின் சிறப்பு ராஜபுத்திர மற்றும் முகலாய கட்டிடக்கலை பாணிகளின் சிறந்த கலவையாகும். இதன் நுணுக்கமான சாளரங்கள், செதுக்கப்பட்ட தூண்கள், சுவர் ஓவியங்கள் மற்றும் கண்ணாடி கலை வேலைப்பாடுகள் பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ராஜபுத்திர மன்னர்களின் வீரம், காதல் கதைகள் மற்றும் முகலாயர்களுடனான உறவுகளுக்கு இது ஒரு சாட்சி. கோட்டையின் மலைப்பாதை வழியா யானை மீது ஏறி செல்றது ஒரு தனித்துவமான அனுபவம். இது பண்டைய கால மன்னர்களின் பயணத்தை நினைவுபடுத்துது. மாலையில கோட்டையின் வரலாற்றையும் வீர பெருமைகளையும் விளக்கும் வீடியோ காட்சி நடைபெறும். இது கோட்டையின் அழகை மேலும் மெருகூட்டுது. கோட்டையின் பிரம்மாண்டமான வடிவமைப்பு, கண்ணாடி வேலைப்பாடுகள், சுற்றியுள்ள ஏரி மற்றும் மலைகள் அற்புதமான புகைப்படங்கள் எடுக்கிறதுக்கு ஏற்றது. ஆம்பர் கோட்டையின் பக்கத்துல இருக்கும் ஜெய்கர் கோட்டையில உலகின் மிகப்பெரிய நகர்த்தக்கூடிய பீரங்கியை வச்சிருக்கிறாங்க. இதன் பெயர் ஜைவானா கண்ணன். சுமார் 20 அடி நீளமும் 50 டன் எடையும் கொண்ட இந்த பீரங்கி 18ஆம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பீரங்கி மிகப்பெரிய அளவுல தயாரிக்கப்பட்ட போதிலும் இதுவரை வெறும் ஒரு முறை மட்டுமே சோதனைக்காக தாக்குப்பிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பீரங்கி ராஜபுத்திரர்களின் தற்காப்பு புத்திசாலித்தனத்தையும் அப்போதைய இராணுவ திறமையும் காட்டும் சின்னமா இருக்குது. சீஸ் மஹாலின் பக்கத்துல இருக்கிற ஜல் மண்டபம் இல்லைன்னா மிரார் மண்டபம் அப்படிங்கிறது ஒரு வகையான ஆச்சரியமான இடம். இங்க ஒரு பாறை ஓவியத்துல வித்தியாசமான மலர் வடிவம் செதுக்கப்பட்டிருக்கு. அந்த மலர் வடிவத்துல உங்கள் விரலால சில கோணங்கள்ல அழுத்தினா தாமரை, தீபம், விலங்குகள், சிலந்தி, பாம்பு மாதிரியான பல வடிவங்கள் வரும். இதை பார்க்கறது ஒரு மாயக்கலையின் அனுபவம் மாதிரியே இருக்கும். மன்னர்கள் இதை விருந்தினர்களுக்கு காட்டி அவங்கள ஆச்சரியப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆம்பர் கோட்டையின் மிகவும் முக்கியமான பாதுகாப்பு அம்சங்கள்ல ஒண்ணு அதுல இருந்தே ஜெய்கர் கோட்டைக்கு செல்லும் ரகசிய சுரங்கப்பாதை தான். இந்த பாதை சுமார் 2 கிலோமீட்டர் நீளமுள்ளதா இருந்துச்சு. சில பகுதிகள் தரை அடியில் இருக்க, சில பகுதிகள் வெளியில பளிச்சென்று தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஆபத்தான காலங்கள்ல மன்னரும் அவரோட குடும்பத்தாரும் இந்த பாதை வழியா பாதுகாப்பா ஜெய்கர் கோட்டைக்குள்ள தப்பிச் செல்ல முடியும். இன்னைக்கு இந்த சுரங்கப்பாதையின் சில பகுதிகள் சுற்றுலா பயணிகளுக்காக திறக்கப்பட்டிருக்குது.
மௌதா ஏரி வெறும் அழகுக்காக மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான நீர் மேலாண்மை அமைப்பாகவும் இருக்குது. இந்த ஏரியிலிருந்து நகரத்துக்கு குடிநீர் வழங்கப்படுது. கோட்டையின் கீழ் ஸ்டெப்வெல் அமைப்புகள் இருந்ததுனால குடிநீர் சுலபமா கிடைக்குது. மௌதா ஏரி கோட்டையின் அழகை பிரதிபலிக்கும் கண்ணாடி பந்தலாவும் செயல்பட்டிருக்கு. அந்த ஏரியை ஒட்டிய சோலைகளும் மலைகளும் ஒரு அழகிய காட்சியை உருவாக்குது. ஆம்பர் கோட்டையை பார்க்கறது வெறும் சுற்றுலா பயணம் மட்டும் கிடையாது. அது ராஜபுத்திர சாம்ராஜ்யத்தின் ஒரு பொற்காலத்துக்குள்ள மேற்கொள்ளும் ஒரு கால பயணம் மாதிரி தான் இருக்கும். இதோட ஒவ்வொரு கல் நுணுக்கமும் ஒவ்வொரு அறையும் ஒரு கதையை பேசும். சீஸ் மஹாலின் கண்ணாடிகள் மன்னர்களின் ஆவிகளையும் அவங்களோட வாழ்க்கையும் பிரதிபலிக்கிறது மாதிரி இருக்கும். இந்த கோட்டை இந்தியாவின் கட்டிடக்கலை செழுமையும் அதோட துணிச்சலான வரலாற்றையும் உணர்த்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.